Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே காரசாரமான செட்டிநாட்டு ஸ்டைலில் உருளைக்கிழங்கு கறி. எப்பவும் போல் உருளைக்கிழங்கு வேக வச்சு காரப்பொடி உப்பு மஞ்சள் தூள் போட்டு பண்ணாமல் இந்த வாட்டி பொடியை வறுத்து அரைச்சி அருமையாக பண்ண போகிறோம். இது அப்படியே தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கை கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப குழைவாக வேக வச்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் வேக வச்சுட்டு நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சு இதை வந்து இப்போ வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப குழைவாக வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே இந்த மாதிரி பீஸ் போட வராது. அதனால வேக வைக்கிற பதம் கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு பொடி வறுத்துக்கலாம். ஒரு வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லி, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு காஞ்ச மிளகாய் அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். கடலைப்பருப்பு வறுபட கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா பாதி அளவு வறுபட்ட உடனே இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதையெல்லாம் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபட்டு வாசனை அருமையாக வந்து கூடவே பருப்பும் பொன்னிறமாக மாறணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், தெரியுதா? பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா ஆற வைக்கணும். வறுத்த பருப்பெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப பவுட்ரு பண்ண வேண்டாம், கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ரெண்டையும் வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு பொன்னிறமாக வந்த உடனே இப்போ இது கூட வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அப்படியே லேசாக பெரட்டி விடணும் எண்ணெயில். உருளைக்கிழங்கு பெரட்டினதுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறமா வாணலியில் நல்லா பெரட்டி விடணும். ஏன்னா உருளைக்கிழங்கு அப்படி வாணலியில் ஒட்டிரும். இப்போ இதுக்கு முதலே உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கணும். கூடவே அந்த வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கணும். இப்போ பொடியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும்.
அஞ்சு நிமிஷம் கழித்து இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு அப்படியே பொடியோடு சேர்ந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. அடுப்பை அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கொடுக்கணும். ஏன்னா பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சோம்னா தீஞ்ச வாசனை வந்துடும். அவ்வளோதாங்க, அருமையான செட்டிநாட்டு ஸ்டைலில் காரசாரமான உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. இதை தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.